Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Koyya Juice குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 7 ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமது உடலுக்கு தேவையான விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள்லாம் கொடுக்கறதுல பழங்கள் தான் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய வகையான பழங்கள்லேருந்து வெவ்வேறு வகையான ஊட்டச்சத்துக்களும் ஆரோக்கிய நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. இதில் சாதாரணமாக கிடைக்கக்கூடியது அப்படின்னா கொய்யா பழத்தை சொல்லலாம். இந்த கொய்யா பழத்தை அதோட இனிப்பு சுவைக்காகவும் அதில் இருக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்களுக்காகவும் நம்மள பலரும் அதை வாங்கி சாப்பிட்றோம். இந்த கொய்யா பழம் மட்டும் இல்லாமல் கொய்யா மரத்தோட இலைகளும் பட்டைகளும் கூட நிறைய ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்குது. பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு கூட பயன்படுத்தப்பட்டு வருது. கொய்யா பழத்துல ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் 7 என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல கொய்யாப்பழ ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழ ஜூஸில் குறைந்த அளவு கலோரிகள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொய்யாப்பழ ஜூஸில் டயட்ரி ஃபைபர் அதிகமாக இருக்குது. இது அதிக நேரம் வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான உணர்வை கொடுக்குது. அதனால மேலும் மேலும் ஏதாவது சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்ல, அதை கட்டுப்படுத்துது. இந்த கொய்யாப்பழ ஜூஸை குடிக்கிறப்ப குறைந்த அளவு கலோரி இருக்கிறதுனால உடல் எடையை சமநிலையில வச்சு பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொய்யாப்பழ ஜூஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல கொய்யாப்பழ ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழ ஜூஸ்ல இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து இருக்குல்ல, இது பார்வை திறனை அதிகரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசான காலத்தில் ஏற்படுள்ள அந்த மாக்குலார் டீஜென்ரேஷன், கேட்ராக்டு இது மாதிரியான கண்களில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை உண்டாக்கும்ல அந்த அபாயத்தை தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொய்யாப்பழ ஜூஸ் குடிக்கிறது நல்லது. மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபட செய்யறதுல கொய்யாப்பழ ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வலி இருக்கும்ல, அதை குறைக்கிறதுக்கு கொய்யாப்பழ ஜூஸை குடிக்கிறது நல்லது. கொய்யாப்பழத்தில் வெள்ளை கொய்யா, ரோஸ் கொய்யான்னு 2 வகை இருக்குது. இந்த 2 கொய்யாப்பழத்தையுமே யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொய்யா இலைகளில் மாதவிடாய் டைமில் டீ போட்டு குடிக்கிறப்ப கூட மாதவிடாய் காலத்தில் ஏற்படுள்ள அந்த வலிகளை குறைச்சிக்க முடியும்.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கொய்யாப்பழ ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழ ஜூஸில் விட்டமின் சி சத்து இருக்குல்ல, அது அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி சத்து தான் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரணமாக நமக்கு வரும்ல அந்த உடல்நல குறைபாடுகளை சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கொய்யாப்பழ ஜூஸு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு கூட இந்த கொய்யாப்பழ ஜூஸ் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல கொய்யாப்பழ ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழ ஜூஸில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்ச்சத்துக்களும் இந்த கொய்யாப்பழ ஜூஸில் அதிகப்படியாக இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறதுல கொய்யாப்பழ ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழ ஜூஸில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்குல்ல, இது சர்க்கரை சத்து உடலுக்குள் உறிஞ்சப்படும்ல அந்த கால தாமதத்தை உண்டாக்கி ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக கலக்க செய்து இதனால சர்க்கரை நோயாளிகளோட ரத்த சர்க்கரை அளவு இருக்குல்ல, அது எப்போவுமே அதிகரிக்காம சமநிலையில் வச்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொய்யாப்பழ ஜூஸ் தான் அதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மலச்சிக்கல் நீங்கிறதுக்கும் சிறப்பான செரிமானத்துக்கும் கொய்யாப்பழ ஜூஸில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீ ரேடிக்கல் அளவை சமநிலைப்படுத்தி நாள்பட்ட வியாதிகள் வராமல் தடுக்கிறதுல Koyya Juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழ ஜூஸில் vitamin A, vitamin C, lycopene இதே மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கள்லாம் நிறைய இருக்குது. இது நமது உடலில் உண்டாகுள்ள அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி ஃப்ரீ ரேடிக்கலோட அளவை சமநிலைப்படுத்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நாள்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பும் குறைவாகும். இந்த வீடியோவில் பாட்டிலில் விற்கக்கூடிய ஜூஸுங்களை குடிக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக குடிக்கக்கூடிய கொய்யாப்பழ ஜூஸை நம்ம குடிக்கிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய 7 ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனிமேல் கொய்யாப்பழ ஜூஸை குடிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.